ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பிப்ரவரி 21, 2024 புதன்கிழமை என்று மிகவும் அதிசக்தி வாய்ந்த மாசி மாத வளர்பிறை பிரதோஷம். காளை மாட்டுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுங்க, வருமானம் பல மடங்கு பெருகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதம் வாய்ந்த பிரதோஷமானது நாளைய தினம் பிப்ரவரி 21ஆம் தேதி புதன்கிழமை என்று வரவிருக்கு. இந்த நாளில் யாரெல்லாம் கட்டாயமாக கோவிலுக்கு போய் சிவபெருமான வழிபாடு வந்து செய்யணும், காளை மாட்டுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கி தானம் செய்யணும், அது கூடவே இந்த நாளில் நாம சொல்ல வேண்டிய சிவபெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன, ஏதாவது சூழ்நிலை காரணங்களால கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த நாளில் சிவபெருமானை நினைத்து நாம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன பரிகாரம் வந்து செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை நீங்கி வருமானம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பிரதோஷம் சார்ந்த பலவித தகவல்களை இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவை எம்பெருமானாம் சிவபெருமான வணங்கி நாம ஆரம்பிக்கலாம். பொதுவாகவே பிரதோஷ நாளில் அனைவருமே அந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வாரத்தோட ஒவ்வொரு கிழமையிலையும் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை நாம புதவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்றோம். குறிப்பா இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் திசை நடப்பவர்கள், புதன் பகவானை லக்னாதிபதியாக கொண்டவர்கள், புதன் தோஷம் உடையவர்கள், இவங்க அனைவருமே கட்டாயமா புதன்கிழமை என்று வரக்கூடிய அந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை போய் வழிபாடு செய்தா புதன் பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் குழப்ப நிலையில இருக்கக்கூடியவங்க, வேலையில பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்க தொழிலில் நீங்க வந்து பார்க்க முடியும். இப்போ உங்க ஜாதகத்துல புதன் வந்து கெட்டு போயிருந்தது அப்படின்னா புத்தி தடுமாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. புத்திசாலித்தனமும் குறைந்துவிடும். இதனால வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால இந்த மாதிரி ஜாதகத்துல புதனுடைய தோஷம் இருக்கிறவங்க கூட புதன்கிழமை அன்னைக்கு புத பகவானை நினைச்சிட்டு பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்யறப்போ சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தோடு புதன் பகவானின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. புதன் கெட்டுப்போன சமயத்திலும் புத்திசாலித்தனத்தோடு நம்மளால செயல்பட முடியும். படிக்காத பிள்ளைகளை வந்து புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷ தினத்துல பிரதோஷ நேரத்துல சிவன் கோவிலுக்கு கூட்டிட்டு போங்க. அங்க அந்த நேரத்துல சிவபெருமானை வழிபாடு வந்து செஞ்சுட்டு நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய புதன் பகவானையும் வழிபாடு செய்ய சொல்லுங்க. கண்டிப்பா நிச்சயமா அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் படிப்பில் ஆர்வம் குறைந்த குழந்தைகள், திறமை இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு நாம் அழைச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பு. எல்லா குழந்தைகளுக்குள்ளுமே வந்து பார்த்தீங்கன்னா திறமை வந்துட்டு இருக்கும். ஆனால் அதை வெளியில் கொண்டு வர்றதுல ஏதாவது சில சிரமங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிரமங்கள் வந்து சரியாகிறதுக்கு நீங்கள் இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை கட்டாயமாக வந்து பயன்படுத்திக்கிறீங்க. நிச்சயம் இந்த வழிபாடு உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் நடக்காமல் இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா கூட இந்த புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நாம் வழிபாடு வந்து செய்யணும். அவங்கள வழிபாடு செய்ய சொல்லுங்க. நிச்சயமா இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் அனைத்துமே வந்துட்டு விலகும். அதே போல சிவன் கோயிலுக்கு நாளைய தினம் நீங்க போறப்போ, அதாவது புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு நீங்க வந்து போறப்போ சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருள்களை வாங்கி வந்து கொடுக்கலாம். புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் மட்டுமல்லாமல் எப்போ பிரதோஷம், மாதம் மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு பிரதோஷத்துக்குமே நீங்கள் தொடர்ந்து வந்து கோயிலுக்கு போய் பாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு இருக்கும். அந்த அளவுக்கு பிரதோஷ விரதம் வந்து சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாம் பிரதோஷத்துக்காக கோவிலுக்கு போகிறப்போ அந்த அபிஷேகத்துக்கு, சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு நமக்கு முடிஞ்ச பொருள்களை நம்மளால் முடிஞ்ச பொருள்களை நாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். நம்ம வாங்கி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்குமே ஒவ்வொரு பலன் வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே நிறைய பதிவுகளில் ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் என்ன பலன் அப்படின்ட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதை பற்றி தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கிறீங்க. அந்த வகையில் நாளைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன அபிஷேக பொருள்கள்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலான்னா பால், தேன், வில்வ இலை, இளநீர், விபூதி, இப்படி உங்கள் வசதிக்கு ஏற்ப என்னென்ன பொருள்களை வாங்கி கொடுக்க முடியுமோ அதை கொண்டு போய் வாங்கி கோவிலில் வந்து கொடுங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்தாலும் போதும். அனைத்துமே உங்களால் வாங்கி கொடுக்க முடிந்தாலும் நீங்கள் அனைத்தையுமே வாங்கி வந்து கொடுக்கலாம். பிரதோஷ நேரம் அப்படின்றது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ நேரம். அந்த சமயத்தில் சிவன் கோவிலில் அமர்ந்து மௌனமாக சிவபெருமானை மட்டுமே வந்து நினைத்து நீங்கள் பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. அப்படி பிரார்த்தனை வந்து வைக்கிறப்போ உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே பிரதோஷ நாளில் கோவிலில் நிச்சயம் கூட்டம் அதிகமாக தான் வந்துட்டு இருக்கும். கூட்டமாக இருக்கக்கூடிய இடத்தை வந்து தவிர்த்துட்டு கோவிலில் ஏதாவது ஒரு காலியான இடம், அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் அமர்ந்துக்கிறீங்க. அந்த இடத்துல அமர்ந்துட்டு தியான நிலையில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது நமக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து உங்கள் மனதுக்குள்ளாகவே நீங்கள் ஒரு 108 முறை சிவபெருமானை நினைத்து உச்சாடனம் வந்து செஞ்சுக்கிறீங்க. அதுவும் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை வந்து அள்ளி கொடுக்கும். குறிப்பாக புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானுடைய இந்த ஒரு வரி மந்திரத்தை நாம் வந்து 108 முறை வந்து சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை வந்துட்டு மேம்படும், தொழில் உள்ள நல்ல லாபம் வந்து கிடைக்கும். அதே போல் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. புத்தி கூர்மை மேம்பட நாம் சொல்ல வேண்டிய சிவபெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் ஐயும் நமச்சிவாய, ஐயும் நமச்சிவாய, ஐயும் நமச்சிவாய. நான் இங்கே 3 முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் குறைந்தது 108 முறை, அதிகபட்சமாக 1008 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணலாம். இந்த மந்திரத்தை இந்த நாளில் மட்டுமல்லாமல் இந்த நாளில் தொடங்கி தினந்தோறுமே நீங்கள் உச்சாடனம் செஞ்சுட்டு வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு எதிலையுமே ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். ரொம்ப தெளிவாக நம்மளுடைய மனது வந்து தெளிவடையும். மனது தெளிவடைந்தாலே வந்து போதும், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் நாளைய தினம் வரக்கூடிய இந்த மாசி மாதத்தோட வளர்பிறை புதன்கிழமை பிரதோஷத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. இது வந்து கோவிலில் போய் வழிபாடு செய்கிறவங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக நாளைய தினம் உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்ற பட்சத்தில் வீட்டிலேயே நீங்கள் சிவபெருமானுடைய திருவுருவப்படமோ இல்லை சிவலிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா சிவலிங்கத்துக்கு உங்களால் முடிந்த 5 பொருள்களால் அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், அதுக்கப்புறமா முடிந்தவர்கள் இளநீர் அபிஷேகம் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். பண்ணிட்டு சிவபெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வில்வம் வந்து சாற்றி நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. இப்போ லிங்கம் இல்லாதவர்கள் திருவுருவப்படம் இருந்ததுன்னா திருவுருவப்படத்துக்கு வில்வ மாலையோ அல்லது நமக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்மங்கி மாலையோ நீங்கள் வந்து சாத்தலாம். சாத்திட்டு இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டிலேயே அமைதியாக அமர்ந்து ஒரு வீட்டில் பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை 108 முறை 1008 முறை உச்சாடனம் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். முடிந்தவர்கள் 108 முறையும், டைம் இருக்கக்கூடியவர்கள் 1008 முறை கூட நீங்கள் உச்சாடனம் வந்து பண்ணலாம். நைவேத்தியமாக நீங்கள் 2 பழங்கள் வைத்தால் கூட போதுமானது. முடிந்தவர்கள் சர்க்கரை பொங்கல், குறிப்பாக தயிர் சாதம் படைத்து நாம் பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து பண்ணுங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா காளை மாட்டுக்கு உங்கள் கையால் செவ்வாழை பழம் வாங்கி தானம் வந்து கொடுங்க. இதை பசுமாட்டுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சந்தேகம் சில பேருக்கு வரும். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா காளை மாட்டுக்கு தானம் செய்கிறதா மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. 2 செவ்வாழை பழம், 4 செவ்வாழை பழம், அதே மாதிரி உங்களால் முடியும் அப்படின்னா 1 டஜன் செவ்வாழை பழம் கூட வாங்கி நீங்கள் காளை மாட்டுக்கு தானமாக வந்து கொடுக்கலாம். இது வந்து நந்தி பகவானுக்கு நாம் தானம் கொடுக்கறத வந்து குறிக்கும். உங்களை பிடித்த அனைத்து தோஷங்களும் விலகி சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக வந்து கிடைக்கும். இந்த தானம் கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வழிபாடு செய்கிறவங்களும் இதை வந்து செய்யணும். அதே போல் கோவிலில் போய் வழிபாடு செய்கிறவங்களும் காளை மாட்டுக்கு செவ்வாழை பழத்தை வாங்கி தானம் வந்து கொடுங்க. இந்த தானத்தை நீங்கள் நாளைய தினம் எந்த நேரத்தில் வேணும்னாலும் செய்யலாம், அதில் தவறு வந்து கிடையாது. அதே போல் காளை மாட்டுக்கு வாழைப்பழத்தை தானமாக வந்து கொடுக்கறது பிரதோஷ நாளில் மட்டுமா செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எல்லா நாள்லையுமே வாழைப்பழத்தை வந்து காளை மாட்டுக்கு தானமாக வந்து கொடுக்கலாம். நாளைய தினம் நாம் குறிப்பிட்டு செய்கிறப்போ அதற்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி முடிஞ்சது அப்படின்னா நாளைய தினம் அந்த பிரதோஷ நேரத்தில் மாலை 4:30 மணியிலிருந்து 6:30 மணி அந்த பிரதோஷ நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் வாழைப்பழ தானத்தை வந்து செய்வது நமக்கு மும்மடங்கு பலன்களை வந்து பெற்றுத்தரும். சிவபெருமானுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால நாளைய தினத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு வந்து செய்து சிவபெருமானுடைய அருளை பெறுமாறு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.